திருவிவிலியம். விவிலியம் என்பது யூதர் மற்றும் கிறிஸ்தவர் ஆகியோரின் புனித நூலாகும். பல தனித்தனி நூல்களை உள்ளடக்கிய விவிலியமானது ஒரு நூல் தொகுப்பாக இருப்பதோடு மட்டுமன்றி உலகில் அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் என்ற பெருமையையும் கொண்டுள்ளது. ஒரே பெயரை கொண்டிருப்பினும் யூதர் கிறிஸ்தவரது விவிலியங்கள் வெவ்வேறானவையாகும். கிறிஸ்தவரும் யூதரும் ஏற்றுக்கொள்ளும் விவிலிய பகுதி கிறிஸ்தவர்களால் பழைய ஏற்பாடு என்றும் யூதர்களால் தனக் என்றும் அழைக்கப்படுகிறது. கிறிஸ்தவரும் யூதரும் விவிலியத்தை கடவுள் வெளிப்படுத்திய புனித வாக்கு என நம்புகின்றனர். யூதர்கள் புதிய ஏற்பாடை நம்புவதில்லை. உலகத்திலேயே பரிசுத்த வேதாகமம் என்னும் திருவிவிலியம் அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல். கிட்டத்தட்ட 2100 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட 1815ஆம் ஆண்டிற்கு பின் சுமார் 500 கோடிக்கும் மேலான விவிலிய பிரதிகள் அச்சடிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றன. விவிலியமானது பல தனி நூல்களின் தொகுப்பாகும். விவிலியத்தில் அடங்கியிருக்கும் நூல்களில் எவற்றை அதிகாரப்பூர்வமானவை என ஏற்பது என்பது குறித்து கிறிஸ்தவ பிரிவினரான கத்தோலிக்கர், கிழக்கு மரபு வழி திருச்சபையினர், சீர்திருத்தர்கள் ஆகியோரிடையே ஒத்த கருத்து கிடையாது. முக்கியமாக எருசலேமின் இரண்டாவது ஆலயத்துக்கு பின்னரான காலப்பகுதியில் இணை திருமுறை நூல்களை கத்தோலிக்க, கிழக்கு மரபு வழி மற்றும் சில சீர்திருத்த திருச்சபைகள் பழைய ஏற்பாட்டின் நூல்களாக ஏற்றுக்கொள்ளும் அதே வேளை பெரும்பாலான சீர்திருத்த திருச்சபைகள் இந்நூல்களை அதிகாரப்பூர்வமானவையாக ஏற்றுக்கொள்வதில்லை. மேலும் இந்நூல்கள் யூத மத விவிலியத்திலும் காணப்படுவதில்லை. இச்சிறு வேறுபாடுகளை தவிர்த்த விடத்து விவிலியத்தில் வேறு வேற்றுமைகள் இல்லை. மேலும் இணை திருமுறை நூல்கள் சேர்க்கப்படுவதாலோ அல்லது அவை நீக்கப்படுவதாலோ கிறிஸ்தவத்தின் அடிப்படைகள் மாற்றமடைவதில்லை. விவிலியம் இரு பெரும் பிரிவுகளை கொண்டுள்ளது. அவை யாவன: பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு.
பண்டைய மொழிகளான எபிரேயத்திலும் கிரேக்கத்திலும் எழுதப்பட்ட நூல் தொகுதியாகிய விவிலியத்தின் மொழிபெயர்ப்புகளில் ஆங்காங்கே மாறுபாடுகள் காணப்படுகின்றன. விவிலியத்தில் உள்ள நூல்கள் வரலாற்றின் வெவ்வேறு கட்டங்கள் பற்றி எடுத்து கூறுகின்றன. விவிலியத்தில் கூறப்பட்டுள்ள வரலாற்றை பின்வருமாறு சுருக்கலாம். கடவுள் உலகையும் அதிலுள்ள சகலத்தையும் படைத்தார். மனிதனை அவர் தம் சாயலாக ஆணும் பெண்ணுமாக படைத்தார். உலகம் பாவமற்றிருந்தது. மனிதர் கடவுளை விட்டு நீங்கி பாவம் செய்கிறார்கள். மனிதரை பாவத்திலிருந்து மீட்க கடவுள் மனிதருக்கு விளங்கும் வகையில் தம்மையே அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். கடவுள் ஆபிரகாமை அழைத்து அவருக்கு புதியதொரு நாட்டை கொடுக்கிறார். அவருக்கு பெரிய சந்ததியை கொடுப்பதாகவும் வாக்களிக்கிறார். கடவுள் மோசே வழியாக சட்டங்களை கொடுக்கிறார். பிறகு யோசுவா தலைமையில் வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு இஸ்ரேல் மக்கள் சென்றனர். இஸ்ரேல் மக்கள் பாவம் செய்வதும் பின்னர் கடவுளிடம் திரும்புவதுமாக சில காலம் கழிகிறது. அவர்கள் கடவுளின் சட்டங்களை மென்மேலும் அறிந்து கொள்கின்றார்கள். இயேசு உலகில் பிறக்கிறார். மோசேயின் சட்டங்களை தெளிவுபடுத்தி அன்பு என்னும் புதிய சட்டத்தை விதைக்கின்றார். இயேசுவின் சிலுவை மரணமும் அவருடைய உயிர்த்தெழுதலும் மற்றும் இயேசுவின் சீடரும் தொடக்க கால கிறிஸ்தவமும். பழைய ஏற்பாடு. இது உலகம் படைக்கப்பட்ட வரலாறு தொடங்கி இயேசு இவ்வுலகிற்கு வரும் வரையான காலப்பகுதியில் கடவுள் மக்களுடன் தொடர்பு கொண்ட முறைகளையும் இஸ்ரவேலரின் வரலாற்றையும் கூறுகிறது. இதில் காணப்படும் இணை திருமுறை நூல்களை சில கிறிஸ்தவ பிரிவினர் அதிகாரப்பூர்வமாக ஏற்பதில்லை. பொதுவான நூல்கள் எல்லா கிறிஸ்தவ பிரிவினரின் விவிலியத்தின் பழைய ஏற்பாட்டிலும் காணப்படும் நூல்களாகும். மொத்தம் 39 நூல்கள் இதில் அடங்கும். சீர்திருத்த திருச்சபைகள் இந்நூல்களை மட்டுமே தமது பழைய ஏற்பாட்டில் அதிகாரப்பூர்வமானவையாக ஏற்கின்றன.
திருச்சட்ட நூல்கள் 5, வரலாற்று நூல்கள் 12, இலக்கிய நூல்கள் 5, இறைவாக்கினர் நூல்கள் 17. கத்தோலிக்க விவிலியத்தில் பொதுவான நூல்களுக்கு மேலதிகமாக சில நூல்கள் காணப்படுகின்றன. இவை மொத்தம் 7 நூல்களாகும். இவை எருசலேமின் இரண்டாவது கோவில் கால நூல்களாகும். பொதுவான நூல்களையும் சேர்த்து மொத்தம் 46 நூல்கள் கத்தோலிக்க விவிலியத்தில் பழைய ஏற்பாட்டில் காணப்படுகின்றன. மேலும் கத்தோலிக்க விவிலியத்தில் சீர்திருத்த திருச்சபைகள் பொதுவாக கொண்டுள்ள 39 நூல்களில் சில மேலதிக அதிகாரங்களும் காணப்படுகின்றன. மரபு வழி திருச்சபை விவிலியம். கத்தோலிக்க பழைய ஏற்பாட்டு நூல்களுக்கு மேலதிகமாக 5 நூல்களை ஏற்றுக்கொள்கின்றது. மொத்தம் 51 நூல்கள் மரபு வழி பழைய ஏற்பாட்டிலுண்டு. பழைய ஏற்பாட்டு நூல்கள்: தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், எண்ணிக்கை, இணைச்சட்டம், யோசுவா, நீதி தலைவர்கள், ரூத்து, 1 சாமுவேல், 2 சாமுவேல், 1 அரசர்கள், 2 அரசர்கள், 1 குறிப்பேடு, 2 குறிப்பேடு, எஸ்றா, நெகேமியா, எஸ்தர், யோபு, திருப்பாடல்கள், நீதிமொழிகள், சபை உரையாளர், இனிமைமிகு பாடல்கள், எசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல், ஓசேயா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகூம், அபக்கூக்கு, செப்பனியா, ஆகாய், செக்கரியா, மலாக்கி, தோபித்து, யூதித்து, எஸ்தர், கிரேக்கம், சாலமோனின் ஞானம், சீராக்கின் ஞானம், பாரூக்கு, தானியேல் இணைப்பு, 1 மக்கபேயர், 2 மக்கபேயர் ஆகியவை ஆகும். புதிய ஏற்பாடு இயேசுவின் பிறப்புடன் தொடங்குகிறது. இவ்வேற்பாட்டில் 27 நூல்கள் காணப்படுகின்றன. இவை அனைத்திலும் இயேசுவே மைய கர்த்தாவாக இருக்கிறார். கிறிஸ்தவத்தின் எல்லா உட்பிரிவினரும் இவற்றை மாற்றமின்றி ஏற்றுக்கொள்கின்றனர். புதிய ஏற்பாடு விவிலியத்திலுள்ள நூல்களை பின்வருமாறு வகைப்படுத்தலாம்.
நற்செய்திகள், திருத்தூதர் பணிகள், புனித பவுல் எழுதிய திருமுகங்கள், பொதுவான திருமுகங்கள். புதிய ஏற்பாட்டு நூல்கள்: மத்தேயு நற்செய்தி, மாற்கு நற்செய்தி, லூக்கா நற்செய்தி, யோவான் நற்செய்தி, திருத்தூதர் பணிகள், உரோமையர், 1 கொரிந்தியர், 2 கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசையர், 1 தெசலோனிக்கர், 2 தெசலோனிக்கர், 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு, தீத்து, பிலமோன், எபிரேயர், யாக்கோபு, 1 பேதுரு, 2 பேதுரு, 1 யோவான், 2 யோவான், 3 யோவான், யூதா, திருவெளிப்பாடு. விவிலிய சங்கங்களின் இணையமும் வத்திக்கான் ஒன்றிணைப்பு செயலகமும் இணைந்து பொது மொழிபெயர்ப்பு செய்யும் கோட்பாட்டை 1968இல் வெளியிட்டன. இதன் அடிப்படையில் 1972ஆம் ஆண்டு தமிழ் விவிலிய பொது மொழிபெயர்வு பணி தொடங்கியது. ரோமை கத்தோலிக்க திருச்சபை சார்பில் தமிழ்நாடு விவிலிய ஆணை குழுவினரும் ஏனைய திருச்சபைகளின் சார்பில் விவிலிய சங்கங்களின் பிரதிநிதிகளும் இப்பணியை செய்தனர். பல்வேறு திருச்சபை மரபுகளை சேர்ந்த தமிழ், எபிரேய, கிரேக்க மொழிகளில் புலமை பெற்ற மொழிபெயர்ப்பாளர்கள் பங்கு கொண்டார்கள். பழைய ஏற்பாடு எபிரேய பாடமான பிபிலியா எபிராயிக்கா, புதிய ஏற்பாடு விவிலிய சங்கங்களின் இணையத்தின் வெளியீடான கிரேக்க புதிய ஏற்பாடு நூலின் 3ஆம் பதிப்பையும் சார்ந்து மொழிபெயர்க்கப்பட்டன. தொன்மையும் தரமுமான மூல பாடங்களையே அடிப்படையாக கொண்டாலும் மரபு மொழிபெயர்ப்புகளுக்கு மதிப்பு தரும் வகையில் சில இடங்களில் காலத்தால் பின்னைய பாடங்களும் இடம்பெறுகின்றன. அவை சதுர அடைப்புக்குறிக்குள் இடப்பட்டுள்ளன. ஒன்றுக்கு மேற்பட்ட முறையில் மொழிபெயர்க்கத்தக்க சொற்றொடர்கள் வருமிடத்து மாற்று மொழிபெயர்ப்புகள் அடிக்குறிப்புகளில் தரப்பட்டுள்ளன. மூலச்சொல்லின் பொருள் தெளிவில்லாத பொழுது பழங்கால மொழிபெயர்ப்புகள், இணைமொழி சொற்கள் ஆகியவற்றின் உதவியுடன் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. அவ்விடத்து மூலச்சொல்லின் பொருள் அடிக்குறிப்பில் தரப்பட்டுள்ளது. நீண்ட ஆய்வு குறிப்புகளும் விவாதத்துக்குரிய கொள்கை விளக்கங்களும் அடிக்குறிப்புகளில் தவிர்க்கப்படுகின்றன.
ஒவ்வொரு நூலிலும் முன்னுரை, துணை தலைப்புகள், இணை வசனங்கள் ஆகியவை தரப்பட்டுள்ளன. இவை நூல்களை புரிந்து கொள்ள உதவியாக அமையும். இம்மொழிபெயர்ப்பில் இயல்பான, தரமான, எளிய தமிழ்மொழி நடை இடம்பெற்றுள்ளது. தெளிபொருள் மொழிபெயர்ப்பு முறைக்கு முன்னுரிமை வழங்கப்பெற்றுள்ளது. வழக்கற்ற சொற்களும் திசை சொற்களும் இயன்றவரை தவிர்க்கப்பட்டுள்ளன. கவிதை பகுதிகள் முடிந்தவரை கவிதை நடையில் அமைக்கப் பெற்றாலும் பொருள் தெளிவே இன்றியமையாததாக கருதப்பட்டுள்ளது. கலை சொற்களும் பெயர் சொற்களும் நூல் தலைப்புகளும் பல்வேறு கலந்துரையாடல்களுக்கு பின் மேல்மட்ட குழுவின் ஒப்புதல் பெற்று கையாளப்பட்டுள்ளன. பெயர் சொற்கள் அனைத்தும் ஒலிபெயர்ப்பே செய்யப்பட்டுள்ளன. அவை தமிழில் ஒலிப்பதற்கு எளிமையான இயல்பான இறுதி வடிவம் பெற்றுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. பழைய ஏற்பாட்டு பெயர்கள் புதிய ஏற்பாட்டில் வரும்போது பழைய ஏற்பாட்டு ஒலிவ வடிவத்தையே பெறுகின்றன. தற்கால வழக்கிலுள்ள பெயர்கள் விவிலியத்தில் வேற்று பெயர்களாக இருந்தாலும் அவை தற்கால வடிவிலேயே கையாளப்பட்டுள்ளன. அவ்வாறே நீட்டல் அளவைகளுக்கும் நிறுத்தல் அளவைகளுக்கும் பல இடங்களில் தற்கால வழக்கிலுள்ள மெட்ரிக் இணை வழங்கப்பட்டுள்ளது. மரபு காரணமாக முதல் 5 நூல்கள் கிரேக்க வழி தலைப்புகளையும் மற்ற எல்லா நூல்களும் எபிரேய வழி தலைப்புகளையும் கொண்டுள்ளன. அனைத்து நூல்களின் வசன எண்கள் உலக பொது வழக்கு மொழிபெயர்ப்புகளின் அடிப்படையில் அமைந்துள்ளன. தமிழின் சிறப்பு பண்பான மரியாதை பன்மையை மனதிற்கொண்டு விவிலியத்தில் பெரும்பாலானோர்க்கு மரியாதை பன்மை வழங்கப்படுகிறது. நோயுற்றோர், உடல் ஊனமுற்றோர், செல்வாக்கற்ற பணியாளர், பெண்டிர் ஆகியோரை மதிப்பின்றி வழங்கும் முறை தவிர்க்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக குருடன் என்னும் சொல் பார்வையற்றவர் என்றும் மாற்றம் பெறுவதோடு மரியாதை பன்மையும் பெறுகிறது. இறை திட்டத்திற்கு எதிரானவரை குறிப்பிடும் போதும் பழித்துரைக்கும் சூழலிலும் நெருங்கிய நட்புறவை வெளிப்படுத்தும் போதும் மரியாதை பன்மை தவிர்க்கப்படுகிறது. இரு பாலார்க்கும் பொதுவான கருத்துகள் மூல நூலில் ஆண்பால் விகுதி பெற்று வந்தாலும் இரு பாலார்க்கும் பொருந்தும் முறையில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இவ்வாறு மூல மொழியிலும் தமிழ் மொழியிலும் காணப்படும் பண்பாடு ஏற்றத்தாழ்வு களையப்படுகிறது.
திருவிவிலியம் திருச்சபை வழிபாடுகளிலும் கருத்தரங்குகளிலும் விவிலிய பள்ளிகளிலும் வீதிகளிலும் பயன்பட வேண்டும். இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இடம்பெற வேண்டும். இதன் மூலம் இறையாட்சி வருக, இறை வாக்கு ஒளிர்க. முழு திருவிவிலியத்தையும் படிப்பது உங்கள் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். திருவிவிலியத்தை முழுமையாக படிப்பதன் நன்மைகள்: கடவுளை பற்றிய ஆழமான புரிதல். இறை வார்த்தையை படிப்பது கடவுளின் தன்மை, இயல்பு மற்றும் மனித குலத்தின் மீதான அன்பை புரிந்து கொள்ள உதவுகிறது. ஆன்மீக வளர்ச்சி. விவிலியத்தில் போதனைகள், ஞானம் மற்றும் வழிகாட்டுதல்கள் உள்ளன. அவை ஆன்மீக ரீதியாக வளரவும் வலுவான நம்பிக்கையை வளர்க்கவும் உதவும். நம்பிக்கை. விவிலியத்தை படிப்பது கடவுள் மீதான உங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்தும். வாழ்க்கையின் சவால்களை நம்பிக்கையுடன் சமாளிக்க உதவும். ஞானமும் வழிகாட்டுதலும். விவிலியத்தில் நல்லொழுக்க வாழ்க்கையை எவ்வாறு வாழ்வது, ஞானமான முடிவுகளை எடுப்பது மற்றும் வலுவான உறவுகளை உருவாக்குவது என்பது குறித்த நடைமுறை ஞானத்தையும் வழிகாட்டுதலையும் முழுமையாக வழங்குகிறது. ஆறுதல் மற்றும் ஊக்கம். கடினமான உணர்ச்சிகள், சூழ்நிலைகள் மற்றும் அனுபவங்களை சமாளிக்க உதவும் ஆறுதல் மற்றும் ஊக்கமளிக்கும் பகுதிகள் விவிலியத்தில் உள்ளன. உலகத்தை பற்றிய சிறந்த புரிதல். விவிலியத்தை படிப்பது உலக வரலாறு, கலாச்சாரங்கள் மற்றும் தத்துவங்களை பற்றிய நுண்ணறிவை வழங்குகிறது. மனித இருப்பின் சிக்கல்களை புரிந்து கொள்ள உதவுகிறது. மேம்படுத்தப்பட்ட உறவுகள். விவிலியத்தில் அன்பு, மன்னிப்பு மற்றும் உறவுகள் பற்றிய மதிப்புமிக்க பாடங்களை கற்பிக்கிறது. இது மற்றவர்களுடன் வலுவான, அர்த்தமுள்ள தொடர்புகளை உருவாக்க உதவும். தனிப்பட்ட மாற்றம். விவிலியத்தை படிப்பது தனிப்பட்ட மாற்றத்தை தூண்டும். மேலும் இரக்கமுள்ள, பணிவான மற்றும் தாராள மனப்பான்மையை வளர்க்க உதவும். அதிகரித்த நன்றி உணர்வு மற்றும் பாராட்டு. நன்றி உணர்வு மற்றும் வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களுக்கு ஊக்குவிக்கிறது. மேலும் நேர்மறையான மற்றும் நம்பிக்கையான கண்ணோட்டத்தை வளர்க்க உதவுகிறது. நித்திய கண்ணோட்டம். விவிலியம் படிப்பது வாழ்க்கையை நித்திய கண்ணோட்டத்தில் பார்க்க உதவுகிறது.
பூமியில் உங்கள் நேரம் தற்காலிகமானது என்றும் உங்கள் உண்மையான வீடு விண்ணகத்தில் உள்ளது என்றும் உங்களுக்கு நினைவூட்டுகிறது. என்னுடன் இணைந்து நீங்களும் திருவிவிலியம் வாசிக்க தொடங்குங்கள். நன்றி.